பயணிகளின் கவனத்திற்கு.
நெல்லையிலிருந்து தூத்துக்குடிக்கு பேருந்துகள் அடிக்கடி இருந்தாலும் ரயில் வசதி அவ்வளவாக இல்லை. தூத்துக்குடி நெல்லை இடையே பயணிகள் ரயில் தினமும் காலை மாலை நேரங்களில் இயக்கப்பட்டு வந்தது. இந்த ரயிலை நாரைக்கிணறு, கைலாசபுரம், மணியாச்சி, ஒட்டநத்தம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள், பள்ளி மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்லும் மக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் கடந்த மாதம் 15ஆம் தேதி பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயில் தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்பட்டது. இதனையடுத்து தூத்துக்குடி நெல்லை தூத்துக்குடி ரயில் போதிய வருமானம் இல்லை என்று கூறி கடந்த மாதம் 19ஆம் தேதி முதல் ரத்து செய்யப்பட்டது. இதனால் பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதனால் இந்த ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் பயணிகள் ரயில் மீண்டும் இயக்குவதற்கு ரயில்வே நிர்வாகம் அனுமதி அளித்து உள்ளது. இது குறித்து ரயில்வே வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: தூத்துக்குடி திருநெல்வேலி தூத்துக்குடி பாசஞ்சர் ரயில் வரும் இன்று முதல் அடுத்த 6 மாதங்கள் ஞாயிற்றுக்கிழமை தவிர அனைத்து நாட்களிலும் வழக்கமான நேரங்களில் இயக்கப்படும். 6 மாதங்களுக்கு பின் இந்த ரயிலில் பயணிக்கும் பயணிகளின் எண்ணிக்கை பரிசீலிக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இந்த ரயில் நெல்லையில் இருந்து காலை 9:20க்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் தூத்துக்குடியில் இருந்து மாலை 6:25க்கு புறப்பட்டு நெல்லைக்கு இரவு 8:25க்கு சென்றடையும். பாலருவி எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடியில் இருந்து இரவு 10 மணிக்கு புறப்பட்டு நள்ளிரவு 11:25க்கு நெல்லை சென்றடைகிறது. பாலருவி ரயில் நீட்டிக்கப்பட்டவுடன் ரத்து செய்யப்பட்ட தூத்துக்குடி நெல்லை ரயில் மீண்டும் இயக்கப்பட இருப்பது பயணிகளுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.